ஃபேவரட் சாப்பிங் போர்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சிங்கிள் பீஸ் வுட்டு பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் காலனியில் போனால் உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பெல்லாம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சந்தை மாதிரி இருக்கும். அங்கே தான் இது வந்து நான் வாங்கினேன். 450 ரூபாய்க்கு ஒர்த்து இது. ஒரே சிங்கிள் கட்டு நமக்கு இப்படி கிடைக்கவே கிடைக்காது. அங்கே வாங்கினது தான் இந்த ஷாப்பிங் போர்டு. அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன் பீஸ் சாப்பிங் போர்டு தான். இதை வந்து கிஃப்டாக கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம ஃபேமிலியிலேருந்து கிரேசி இமானுவேல். அவங்க வந்து நியூசிலாந்து போயிட்டு வரும்போது எனக்கு கிஃப்டாக வாங்கிட்டு வந்தா தங்கச்சி. அவள் நிறைய கிஃப்ட் எனக்கு வாங்கிட்டு வந்தா. அதில் ஒரு மெயினான ஒரு விஷயம் வந்து சாப்பிங் போர்டு. போன பிறகே உடனே அக்கா உங்களுக்கு என்ன வேணும், நான் நைஃபு சாப்பிங் போர்டு எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லிட்டு எனக்கு கிச்சனுக்கு ஒரு தேவையான எல்லா கிஃப்ட்டுமே வாங்கிட்டு வந்து கொடுத்தா தங்கச்சி. இதெல்லாமே யூடியூப் மூலமாக நமக்கு கிடைச்ச சொந்தங்கள் நீங்கள் எல்லாருமே. அப்புறமா என்னாச்சுன்னா அந்த வீடியோ லிங்க் வேணால் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம கிரேஸ் இமானுவேலை வந்து நம்ம மீட் பண்ணி அது வந்து ஒரு விளாக் வந்து போட்டிருப்பா, சூப்பராக இருக்கும் அந்த வீடியோ. புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் பார்க்கலன்னா நீங்கள் வந்து பாருங்கள். பின் கமெண்ட்லேயும் அதுக்கு அடுத்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லலாம் கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த ஷாப்பிங் போர்டு தான் நான் எடுத்து யூஸ் பண்ணலாம். எந்த ஷாப்பிங் போர்டு எடுத்து யூஸ் பண்ணேன்னு எனக்கு தெரில, ரெண்டுமே இருக்குதா, அதனால எது யூஸ் பண்ணேன்னு தெரில. சரி இதை தான் இப்போ கழுவிட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்து வைக்கிறேன். இந்த வீட்டுக்கு வந்து இந்த ஓடெல்லாம் பிரிக்கும் போது நிறைய இந்த உட்டன் எல்லாமே ரொம்ப வேஸ்ட் ஆச்சு, நிறைய பொருட்கள் வேஸ்ட் ஆச்சு. அப்படி பழசாகி எல்லாமே இருக்கிறது தான் நான் இப்போ வந்து எல்லாமே ரீயூஸ் வந்து பண்ணணுன்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி. ரொம்ப சின்னதுனால இங்கே தான் நான் வந்து கொஞ்சம் பொருள் எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க வாழணும் வாழ்க்கையில், அதனால இங்கே தான் எல்லாமே வச்சுருக்கேன். சரி இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு விளாக் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுறேன். இன்ட்ரோ கொடுக்காமே நான் வந்து விளாக் எடுத்துகிட்டு இருக்கேன் போல். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 20 வைத்து சிறப்பான வாழ்க்கை பொழுதும் வாங்க. கோவக்காய் கிரேவி செய்யலாம். இந்த அடுப்பும் வீரல் விட்டுச்சுங்க. கொஞ்சம் லோ பட்ஜெட் அடுப்பாக நான் வாங்கினேன். அதனால என்னென்னா இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ் எதுவுமே நல்லா இல்லை. என்னோட கிச்சன் வியூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப படு மோசமாக இருக்குது. இப்போ என்னால் காட்ட முடியாது. நான் கிச்சன் வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து காட்டுறேன். வாரத்துக்கு மேலே ஆகுது, கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலே ஆக போகுது நம்ம இந்த கிச்சனில் சமைச்சு. ஏன்னா ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி இதாச்சு பார்த்தீங்களா, வண்டியை வந்து இடிச்சிட்டாங்களே நமக்கு அந்த சின்னதாக மைல்டாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. நடந்த பிறகு நாங்கள் சமைக்கவே இல்லை. எங்களோட கிச்சனில் கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறமா சாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறாரு. என்ன ஒர்க்னா, கம்பெனியில் வந்து லோடு எல்லாம் இறக்குவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் போகிறாரு சார். அது வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலை. அதாவது ஒரு ஒரு லாரி வந்தால் அந்த லாரியில் வந்து நம்ம வந்து பொருட்களை இறக்கும் போது அது வந்து கூலி வேஜஸ், அதான் ரொம்ப உளறேன், கூலி அடிப்படையில் வந்து சேலரி தருவாங்க. அது ஒரு நாளைக்கு 700 ரூபாவும் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு நாள் சுத்தமாக காசு கிடைக்காது, 100 ரூபா கூட கிடைக்கும், சில டைம் 500 ரூபாய் கிடைக்கும். அது மாதிரி போயிட்டு இருக்காரு. மினிமம் ஒரு 500 ரூபாய்க்குள்ளேயாவது கொண்டு வந்துடுவாங்க பர் டே. எதுக்குன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன டெய்லரிங் கிளாஸ் விட்டுட்டு அதுக்கு அடுத்தது யூடியூப் பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ணுறோம். அது சைட்லேயும் அந்த வேலை வந்து பண்ணுறாரு. நமக்கு ஒரு காசு வந்தால் நல்லது தானேங்க. அதுக்காக சாம் போயிட்டுருக்காரு. இப்போ வந்து நம்ம ரெசிபிக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நான் கிரியான் கோலை வாங்கினேன் பார்த்தீங்களா, கடலை எண்ணெய், அதுதான் ஊற்றுறேன். வா, எப்படி சவுண்ட் கேட்டுச்சு பார்த்தீங்களா, கரண்ட் அடுப்பு இதுதான். நான் பயந்தே பயந்துட்டேன், டப்புன்னு அடிச்சிடும். பாத்திரம் வெயிட்டான பாத்திரம் என்கிட்ட இல்லை. இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ்வுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரம் வந்து இல்லை. சரியாக பயந்துட்டேன் நான். பாத்திரம் இல்லாதனால அது இப்படி சவுண்ட் கொடுக்குது. இது வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காம அப்படியே பேசிட்டு உங்க கூட பேசிட்டு போட்டுடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டப்பில் வந்துட்டேன். எண்ணெய் வந்து காயிட்டோம். இது வந்து நல்லாவே இல்லைங்க அந்த பாத்திரம் நான் வாங்கினது. கரண்ட் அடுப்பு செட் ஆகல, எந்த அடுப்புமே செட் ஆகல. நம்ம வந்து ஸ்டீல் பாத்திரம் வாங்குறோம்னா நல்லா குவாலிட்டியா வாங்கணும். அடியில வந்து சின்ன நல்லா கனமா இருந்தா தான் வாங்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு, அதுக்கு அடுத்தது காஞ்ச கருவேப்பிலையே வீட்டில் இருந்துச்சு, அதனால காஞ்ச கருவேப்பிலையை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். நாள் ஆகுது குக்கிங் வீடியோ போட்டு. இந்த கோவக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி வந்து நீங்கள் சப்பாத்திக்கு, இட்லிக்கு, எல்லா டிஃபனுக்குமே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கோவக்காய் வந்து தக்காளி வெங்காயம் போட்டு செய்கிறது அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இந்த வீடு ரொம்ப குட்டி வீடு. நான் இப்போ எடுக்கிறக்குள்ள ஸ்டாண்டு வச்சு எடுக்கிறக்குள்ள நான் படுற பாடு இருக்கே அப்படி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் அந்த பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நான் ரெண்டு கட் பண்ணியிருந்தேன். அது கிச்சனில் வந்து ஒருத்தர் தான் நிற்க முடியும், கவுண்டர் டாப்பே கிடையாது. அவ்வளோ குட்டி கிச்சன். வெங்காயத்தை நம்ம வந்து வதக்கிக்கலாம் எண்ணெயில். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய எலக்ட்ரிக் ஸ்டவ்வை நான் வந்து கொஞ்சம் ஹையாக வச்சுட்டேன். ஒரு 700 வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் உப்பு ஆட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போடுவேன். வெங்காயம் வதங்குற வரை நம்ம பேசலாம். எப்படி வேர்த்து கொட்டுது பார்த்தீங்களா? பயங்கரமாக வேர்த்து கொட்டும். அப்படியே தொப்பையாக நனைஞ்சிடலாம், அப்படி வேக்கும் இந்த நமக்கு இந்த சீட்டு வீடுங்கனால பார்த்தீங்களா?
கிச்சன் நான் தான் சொன்னல, ரொம்ப சின்னது. இப்போ வந்து பாருங்க, இவ்வளோதான். என்னுடைய கை வந்து ஒரு முழம் இருக்குமா? சாரி, ஒரு அடி, 1 மீட்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம ட்ரெஸ்ஸு அளவு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த 1 மீட்டர் தான் என்னுடைய கிச்சனு. அவ்வளோதான். அந்த 1 மீட்டர் அளவு தான் நம்மளோட கிச்சன் அளவு இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு இந்த வீடியோ எடுக்கவே பிடிக்கல. சமைக்கிற வீடியோ எடுக்கணும்னா எனக்கு தோணவே இல்லை. நம்ம இந்த வீட்டுக்கு மெயினாக வாடகைக்கு வந்த காரணமே வெளியில் விறகு வச்சு சமைக்கலாம். அதுக்கு வந்து ஹவுஸ் ஓனர் அங்கிள் வந்து பர்மிஷன் கொடுத்தது. ப்ளஸ் வந்து நான் அப்படி தரதா இருந்தால் தான் நான் இந்த வீட்டுக்கே வாடகைக்கு வருவேன் அங்கிள் சொல்லி நான் வந்தேன். அதுக்காக தான் இந்த வீட்டில் வந்து மெயினாக வந்து நம்ம இருக்கிறோம். ஓகேவா? அது வந்து வெளியில் அவுட்டோர் குக் வந்து பண்ணிக்கலாம், அதுக்காக தான். ஏன் ஆனால் நாங்கள் இருந்த எல்லா வீட்லேயுமே மாடி வீட்டில் வந்து பால்கனியில் நாங்கள் சமைப்போங்க. அது நான் குறைய சொல்ல மாட்டேன். எங்கள் ஹவுஸ் ஓனர், 2 ஹவுஸ் ஓனருமே எங்களை வந்து மாடியில் உள்ளே சமைச்சுக்கோங்க அப்படி தான் சொன்னாங்க. அவ்வளோ நல்ல ஹவுஸ் ஓனர் தான் எங்களுக்கு ஏசப்பா இதுவரை தந்துட்டு இருக்காரு. வீடு ரொம்ப சின்னது தான். 6500 ரூபாய் கிட்ட நம்ம வாடகை கொடுக்குறோம். என்னன்னா வீடு சின்னதாக இருந்தாலும் நமக்கு வெளியில் வந்து சமைக்கலாம் பார்த்தீங்களா. அதுக்காக ஒரே காரணத்துக்காக நானும் சாமும் இந்த வீட்டுக்கு வந்து வந்தோம். மெயினாகவே நம்மளுடைய மிஸ்ஸஸ் ட்ரெடிஷ்னல் சேனலுடைய ஒரு வீடு. அந்த வீடை தான் நம்ம இப்போ நமக்கு வீடாக ஆக்கியாச்சு. மிஸ்டர் ட்ரெடிஷ்னல் சேனல் பார்க்காதவங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த சேனலுக்கு எடுத்த வீடு தாங்க இது. அப்போ அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த வீடு. பரவாயில்ல, ஓகே. நமக்கு வந்து நம்மளுடைய பிளான் வந்து நம்ம என்ன போட்டாலுமே கடவுள் வந்து நம்மளுடைய பிளானை மாற்றிக்கிட்டே இருப்பார் ஏசுப்பா. அது வந்து நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது நம்ம வாழ்க்கையில். அது மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் என்னமோ மிஸ்டர் ட்ரெடிஷ்னலில் வீடியோ போட்டு அந்த சேனல் நல்லா சப்ஸ்கிரைபர் அதிகமாகி வியூஸ் அதிகமானால் நம்ம ஒரு ரீச் ஆகலாம். ஏன்னா எப்பவுமே நாங்கள் நல்ல எஃபெக்ட் போடுவோம். அதனால் இந்த வீடை எடுத்தோம் வாடகைக்கு. ஆனால் என்ன, அதை வந்து பண்ண முடியல. அங்கே பாம்பு தொல்லை அதிகமாக இருக்கனால இங்கே உடனே காலி பண்ணி வந்துட்டோம். நல்லா தான் இருக்குது, போக போக பழகும். இந்த வீட்டுக்கு வந்த பிறகும் ரொம்ப ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளம், ஃப்ரீயாகவே ஆகலை. அப்படியே ஃப்ரீ ஆகிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. சரி, இனிமையாவது நம்ம வந்து சமைக்கிற வீடியோலாம் எடுக்கணும், குக்கிங் வீடியோலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே களத்தில் இறங்கிட்டேன். சரி, இதுதான் நம்ம வீடுன்னு ஆகிப்போச்சு. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் எல்லாமே எடுக்கணும். நான் இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் கடையில். அவங்க தருவாங்களா ரெடி பண்ணுவாங்களா தெரியல. அந்த செல்ஃப் வந்த பிறகு நான் சொல்கிறேன். இங்கே இந்த இடத்துல வந்து நார்த் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுக்கு மேலே வந்து இப்படி செல்ஃப் இருக்கும். அதில் மசாலாலாம் அப்படியே அடுக்கி வச்சுக்கலாம். அது மாதிரி ஒன்று ரெடி பண்ணலான்னு இருக்கிறோம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம கோவக்காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், சவுண்ட் கேட்குது, பார்க்கலாம் இருங்க. ஏ பேபி, என்ன பேபி பண்ணுற?
ஹோய், ஹாய்.
ஐயோ,
எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா? பண்டம்.
நீ தானே ஃபோன் போட்டு எதுவுமே வாங்கக்கூடாது சொன்ன.
பண்டம் வாங்கிட்டு வர மாட்டீங்களா அதுக்கு?
நீ தான் எதுவுமே வாங்கக்கூடாது சொன்ன.
எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க?
மணி 10.
10:10. நீ கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டாரு. என்னாச்சு?
அங்கேயே இரு, எதுக்கு திறக்கும் கீழே வர?
வாங்க வாங்க, உங்களுக்கு வேலை இருக்கு.
வேலை இருக்கா? சோறு கொடு.
சோறு கொடுக்குறாங்க. 10:10 ஆயிடுச்சு. எடுக்க சொன்னா என் கணவர் என்ன அப்படி திட்டுறாருங்க. ஏன் தான் திட்டுறாரு?
சும்மா அந்த வீடியோ எடு வீடியோ எடுன்ற. ஒரு நாளாவது நீ தனியா ஒரு வீடியோ எடுத்திருக்கியா?
பெண்மணிங்களுக்கு கணவர் வந்துட்டாருன்னே அவ்வளவு சந்தோஷமாயிரும்.
எதுக்கு வீடியோ எடுக்க ஆள் வந்துட்டாங்கன்னு? ஏன் இந்தாங்க, இந்த தக்காளி வெங்காயம் போடுறத காட்டணுமா? இது யாரும் போட்டதே இல்லை. தினமும் எல்லார் வீட்லயும் போடுறது தான். புதுசா ஏதாவது பண்ணிருக்கியா? ஒன்றும் கிடையாது.
புதுசா பண்ணிருக்கேன். எல்லாருமே வெங்காயம் கம்மியா சேர்ப்பாங்க. எனக்கு வெங்காயம் நிறைய சேர்த்தாதான்.
புதுசா என்ன தெரியுமா பண்ணிருக்கியா? நல்லா வேர்த்து ஊத்துது. ஒரு சின்ன ஃபேன் இங்க மாட்டாம போயிட்டோம் பாரு.
அது உங்களுக்கு அறிவு இல்லையேங்க. என்ன
மாட்டினா எப்படியா சமையல் செய்வாங்க? ஏய், எது சொன்னாலும் ஆமான்னு சொல்லுவோம். ஆமா சாமி போடுவது.
வாங்கணும். நம்ம வந்து மூடி போட்டு போயிடலாம். அதுக்குள்ளே கோவக்காய் கட் பண்ணணும். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு போகிறேன். மசாலா வந்து போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கலரிட்டு தான் அப்புறமா நம்ம மிச்ச மசாலா போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு டம்மி பாத்திரம், அதனால நல்லாவே அடி பிடிக்கும். அதான் எப்படி வெடிச்சிச்சு பார்த்தீங்களே நீங்கள் டம்முன்னு. அதனால இது ஒரு டம்மி பாத்திரம் தான். அதுக்கடுத்து தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், இது மலேசியா அது போட்டு இப்போ நல்லா கலரணும். மசாலா நம்ம கொஞ்சம் நல்லா எண்ணெயில் நல்லா கிளறி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக மணமாக இருக்கும். எல்லா கிரேவியும் எல்லா குழம்பும். அவ்வளோதான், மசாலா நல்லா நமக்கு மிக்ஸ் ஆயிடுச்சா. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க கோவக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கோவக்காய் கட் பண்ண கோவக்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு மசாலா நான் பரட்டிட்டேன் கோவக்காவை. இன்னும் கொஞ்சம் நல்லா பரட்டின பிறகு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். தண்ணி ஊற்றிக்கலாம், காய் வேகணும் நமக்கு.
ஏன்னா இதில் பூண்டு சேர்க்கல, அதனால நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் தக்காளி வதக்கும் போது வந்து உப்பு போடுவேன் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் உப்பு போடலை. ஏன்னா கோவக்காய் கட் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் அதிகமாகிடுச்சு, அதனால அதில் உப்பு போடல. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து நான் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சு நமக்கு கொஞ்சம் நல்லா சுண்ண பிறகு நமக்கு வந்து நல்ல ஒரு கோவக்காய் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஓகே, இது நல்லா கொதிச்சு சுண்ண பிறகு உங்களுக்கு காட்டுறேன். கோவக்காய் கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது. என்ன ஆச்சுன்னா இங்கே பாருங்க, இதை வாங்கி ஒரு 2-3 நாள் ஆகுது. சில கோவக்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை நமக்கு கொடுக்கும். அது மாதிரி இந்த கோவக்காய் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, அதுவும் தக்காளியும் கொஞ்சம் புளிப்பு இல்லை. இந்த தக்காளி வந்து வெயில் டைம்னால சீசன் நல்லா வரலையோ என்னமோ எனக்கு தெரியல, தக்காளியும் நல்லா புளிப்பாகவே இல்லை. அதனால இந்த பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் வந்து நான் கட் பண்ணி போட்டேன். அதான் சாறு மட்டும் புளிஞ்சேன். இப்போ வந்து புளிப்பு நல்லா கரெக்டாகவே இருக்குது. ஓகே, நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வரோம். இங்கே பார்த்தீங்களா சார், தயிர் நைட்டு. நான் ஒன்றும் இல்லை, சாப்பிடலாம்.
குடிக்கலாம். ஏசி வந்து வேர்க்குது எனக்கு.
அதுக்கு அடுத்தது என்னுடைய சாப்பாடு.
2 லட்சம் ரூபா வாங்கினேன். எங்க அப்பாட்ட வாங்கிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கினேன். அப்புறம் இந்த கொஞ்சம் புரட்டி.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?